ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு வீடியோ தான் சொல்லுவேன். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று பிறக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, சோபகிருது வருடம் வந்து முடிவடைந்து குரோதி வருடமும் ஆரம்பிக்க போகுது. ஸோ தமிழ் வருட பிறப்பில் இந்த மாதிரி புது வருடம் ஆரம்பிக்கிறது இன்னுமே விசேஷம்தான். நாளைக்கு வந்து சித்திரை ஒன்றை நம்ம சிறப்பாக கொண்டாடணும். அதுக்கு இன்னைக்கு நைட்டு நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து காலம் காலமாக இந்த மாதிரி ஒரு வழிமுறையை பின்பற்றி இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எப்பொழுதுமே வந்து நமக்கு சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும், அதே மாதிரி அந்த வருடம் முழுவதுமே வந்து ஒரு செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாளே வந்து சில விஷயங்களை நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு காலையில் எழுந்ததுமே நம்ம வந்து அந்த வழிபாடை தொடங்கணும் அப்படின்னா அந்த வருடம் முழுவதுமே நமக்கு எப்படி இருக்குமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. நம்ம வீடு முழுவதுமே வந்து சந்தோஷம் நிலச்சிருக்கோம். சந்தோஷம் இருந்துட்டாலே போதும், அந்த இடத்துல எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் நாளைக்கு வரக்கூடிய நாள். நம்ம சித்திரை கனி காணுதல் இன்னைக்கு நைட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் நம்ம சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறத தொடரலாம். அப்படி தொடரும் பொழுது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வறுமை நிலை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து எப்பொழுதுமே சந்தோஷம் இருக்கும், நேர்மறையான ஆற்றல் வந்து நிறைச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இன்னுமே வந்து தொன்று தொட்டு அதை வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வழிமுறைக்காக நம்ம வந்து இன்னைக்கு நைட்டே செஞ்சு வைக்கக்கூடிய சில விஷயங்களை இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாத புது பிகினர்ஸ்க்கு நான் கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நைட்டே வந்து இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்ததுமே நீங்கள் அதை வந்து விடியும் பொழுது கண்களை திறந்து நம்ம அந்த பொருளெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும். அந்த நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து நம்ம நாள் வரவேற்கிறதுக்காக இன்றைக்கி நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பொருளெல்லாம் தயார் செய்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு பொருளை நாளைக்கு நீங்கள் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், கண்டிப்பாக வாழைப்பழம் வைக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா முக்கனி வைக்கணும். ஏன்னா கனி காணுதல் அப்படிங்கிறது மா, பலா, வாழை இந்த மூன்று பழங்களையும் நம்ம வைக்கணும். இப்போ வந்து அது கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் சில இடங்கள்ல அது கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வாழைப்பழத்தையாவது நம்ம வைக்கணும். வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் இந்த பொருளை வைக்கணும். மங்கள பொருளாக சொல்லக்கூடிய மஞ்சள், குங்குமம் இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில்லற நாணயங்களை நீங்கள் நான் நிறைய பூஜை பண்ணுறதுக்காக சேஃப்டியாக எடுத்து வச்சுருப்பீங்க. அது எல்லாமே வந்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் வந்து அந்த சில்லற நாணயம்லாம் நாணயத்தை போட்டுட்டு அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து அந்த வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அந்த முக்கனியும் வச்சுட்டு ஒரு ஒரு பூ பூ ஏதாவது ஒரு பூ ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட ஐம்பது ரூபா இருக்கட்டும், இல்லை நூறு ரூபா இருக்கட்டும், உங்ககிட்ட என்ன காசு இருக்கோ, அதாவது நம்ம காசே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக காசு இருக்கும். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு நோட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தால் கூட அந்த இடத்துல நம்ம வந்து வச்சுக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் வைக்கும் போது மெயினாக நம்ம வைக்கக்கூடியது கண்ணாடி. கண்ணாடியை வந்து நம்ம வந்து கண்ணாடி வழியாக நம்ம எதை பார்க்குறோமோ அதை நமக்கு அப்படியே பிரதிபலிக்கிறது இல்லையா? அப்போது நம்ம இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வைக்கும் பொழுது அந்த பிரதிபலிப்பு அந்த கண்ணாடியில் தெரியும் பொழுது நம்ம விடியற் காலையில் எழுந்ததுமே அதை வந்து பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பொருளெல்லாம் பார்க்குறோமோ அது எல்லாமே நமக்கு வந்து சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். அதனால தான் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வைக்கிறது. ஸோ வந்து நம்ம கண்டிப்பாக கண்ணாடி வைக்கணும். கண்ணாடியில் வந்து நீங்கள் தங்க நகைகளை வந்து அழகாக மாட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து பூக்கள் வச்சுக்கோங்க. மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா தானியங்களை வச்சுக்கணும். நவதானியம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு, துவரம்பருப்பு, அதே மாதிரி கடலை வகைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன கப்பில் வந்து ஃபில் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் எல்லாம் ஒரே பிளேட்டில் எல்லாம் செட் ஆகிற மாதிரி வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜை ரூமில் கொஞ்ச நேரம் வச்சு மனசார கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து உங்கள் பெட்ரூமில் நீங்கள் படுக்கக்கூடிய படுத்ததும் எழுந்துக்கும் போது எங்கே பார்ப்பீங்களோ அந்த ஆங்கிளில் இது எல்லாமே நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து எழுந்ததுமே கண்ணை திறக்கும் பொழுது இதை பார்க்குறோம் அப்படின்னும் போது அந்த பொருள் எல்லாமே பிரதிபலிப்பாக நமக்கு வந்து தெரியும் கண்ணாடியின் மூலமாக பார்க்கும் பொழுது. அப்போது நமக்கு வந்து இன்னுமே செல்வ செழிப்பு ஏற்படும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிலைகளுமே மாறும்.
இந்த வருடமானது சகல வளங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்ததுமே இதை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சுருங்க. காலையில் ஏழரை டு எட்டரை இந்த நேரத்தில் வந்து இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். பூஜை அறையில் பூஜை பண்ணுற வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து இந்த நேரத்தில் கசப்பு வகைகளை நம்ம பயன்படுத்தணும். அதாவது பச்சடி, மாங்காய் பச்சடி செய்யலாம். அறுசுவை உணவு நம்ம கண்டிப்பாக வந்து சமையலில் பயன்படுத்தணும். அதே மாதிரி வேப்பம்பூ, கசப்புத்தன்மை பொருளையும் நம்ம வந்து இந்த நேரத்தில் பூஜையில் பயன்படுத்தணும். இந்த மாதிரி எல்லா சுவைகளையும் நிறைந்தது தான் ஒரு வாழ்க்கை. நமக்கு சந்தோஷத்தை தரும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த மாதிரியான உணவுகளை வந்து செய்ய சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை வைத்து நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம்.
நாளைக்கு பூஜை பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருளை வாங்குங்க. அதாவது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்ல போனால் கல்லுப்பு. கல்லுப்பு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வாங்கலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்குங்க. மல்லிகைப்பூ இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி நீங்கள் வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய சமையலில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி நம்ம பூஜை பண்ணிவிட்டு அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வறுமை நிலை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது.
நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது ஒரு மூணு பேருக்கு வந்து நீங்கள் தானம் பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுமோ அதை தானம் பண்ணுங்கள். இந்த வெயில் டைம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் குடை தானம் பண்ணலாம். இல்லை ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு உங்களால் என்ன வாங்கி தரமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக புண்ணிய பலன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கர்மா வந்து கண்டிப்பாக இது மூலமாக குறைய ஆரம்பிக்கும். தானத்திலேயே சிறந்த தானம் இப்போது அன்னதானம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ நம்ம கண்டிப்பாக அன்னதானம் கூட பண்ணலாம். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.